இந்த மேஷராசி யார்கிட்டலாம் வந்து உஷாரா இருக்கணும் அப்படின்றத பாத்தீங்கன்னா, இவங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துல இப்போ ஒரு கடகராசிக்காரங்க இருக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு கன்னி ராசிக்காரங்க இருக்கிறாங்க, இல்லைன்னா மகர ராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மூன்று ராசிகளுக்கும் இவங்களுக்கும் சுத்தமா செட் ஆகாது. அதனால அவங்க கிட்ட இவங்க வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அப்படியா என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தன் அவன் வந்து மகர ராசிங்க, அதுக்காக என் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் கட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு நேரத்துல அவங்களும் நம்மளை ஏமாத்தணும் அப்படின்னு நினைச்சு எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு நேரத்துல அவங்களால நம்ம வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வந்து நம்ம வாழ்க்கையில வருங்க. நான் வந்து தொழில் செய்யலாமா இவங்க கூட அப்படின்ற மாதிரிலாம் எண்ணம் இருக்குன்னா நண்பர்களாவே அவங்க இருக்கட்டும், அவங்கள வந்து தொழில்ல நமக்கு ஒரு பார்ட்னரா கொண்டு வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. இல்ல என்னுடைய கணவர் வந்து இந்த ராசி, என்னுடைய மனைவி வந்து இந்த ராசி, அதுக்காக இப்ப நாங்க என்ன பண்ண முடியும், நாங்க நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு நீங்க நல்லா தான் இருக்கிறீங்க.